Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, garden update மாதிரி பார்க்கலாம். நம்ம இந்த ஆடி மாதம் என்னென்னலாம் நம்ம தோட்டத்தில் வந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். என்னென்னலாம் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தோம், குற்றாலம் போயிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் குற்றாலம் சீசன் வந்து சூப்பராக இருக்குது. போகிறதுனா போயிட்டு வாங்க. இந்த மாதம் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் நல்லாயிருக்கும். அடுத்த மாதம் எண்டில் வந்து ரொம்ப வெள்ளம் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஆடிப்பட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து தன்னால் முளைச்சி வந்துட்டுருக்கு பாருங்கள், அதுவே வந்துட்டுருக்கு. என் பப்பாளி வந்து சாப்பிட்டுட்டு போடுறது, அதுவும் தன்னால் முளைச்சி வந்தது. கத்திரிக்காய் தான் கொஞ்சம் வெள்ளை பூச்சி வந்துருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்து ஈவினிங் வந்து நாங்கள் மாடிக்கு வந்து பார்த்துட்ருக்கோம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் வெள்ளை பூச்சி வந்துருக்கு. அப்புறம் சப்போட்டாலாம் நம்ம harvest பண்ணால் மீதி இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் எல்லாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சிவப்பு முதலை பாருங்கள், நிறைய பிஞ்சு போட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பழம் சாப்பிட்டுட்டு போட்டதுலேருந்து வந்த விதை தான் இது. இதில் காசு கொடுத்து வாங்கலை. இது பப்பாளிலாம் நம்ம விதை போட்டு வந்தது தான். இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக இந்த வாட்டி வந்து பிஞ்சு வச்சுருக்கு. மாதுளம்பழம் பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். மாதுளம்பழத்துக்கு தனியாகவே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். மாதுளம்பழம் வளர்ப்புன்னு அது பாருங்கள். 1 இயர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து காய்க்க வச்சுட்டேன். என்னென்ன ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து நான் காய்க்க வச்சேன்னு பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் வந்து 2 பழம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாக பறிச்சிடலாம், படுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாதுளை பழம் பாருங்கள். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி கவர் போட்டிருக்கேன், அணில் கடிக்காமல் இருக்க. அணில் குருவிலாம் வந்து கடிச்சிருது, அதனால இந்த மாதிரி கவர் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. கோவக்காவுமே நிறையா வச்சுருக்கு பாருங்கள், சரசரமாக. ஏற்கனவே நம்ம harvest பண்ணோம், மறுபடியும் நிறைய காய்ச்சிட்ருக்கு. அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் வருது பாருங்கள். இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் போட்ட விதையிலேருந்து கத்திரிக்காய் வந்து போன மாதமே நான் விதை போட்டுட்டேன். மழை வர ஆரம்பிச்சு பாருங்கள், அப்போயே நான் வந்து கத்திரிக்காய் விதை போட்டேன். எங்கள் குரூப்பில் கொடுத்தாங்க கத்திரிக்காய் விதை, அதை போட்டிருக்கேன் பாருங்கள். இது என்ன கத்திரிக்காய், என்ன வெரைட்டின்னு தெரியல. நல்லா வெள்ளை கலரில் பூ வைக்கிது. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது என்ன வெரைட்டி கத்திரிக்காய்ன்னு தெரியல. ஒரு பேக்கில், ஒரு க்ரோ பேக்கில் ஒன்று தான் வச்சுருக்கேன். 15 × 15 பேக்கில்.
அப்புறம் கொத்து கத்திரிக்காய் பாருங்கள், இப்போ தான் மறுபடியும் பூ வைக்கிது. போன டைம் நிறைய காய்ச்சிது கொத்து கத்திரிக்காய், கொத்து கொத்தாக வச்சுது. அப்புறம் ஒரு கருவேப்பிலை இருக்குது, சூப்பராக செழிப்பாக வந்துட்டுருக்கு. அப்புறம் இங்கே ஒரு மல்பெரி பிளான்ட் இருக்குது பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கு இப்போலாம். எங்கள் சிஸ்டருக்கு கொஞ்சம் பறித்து கொடுத்தேன் அன்றைக்கி, கொஞ்சம் காயாக இருக்கும்போது பறித்து கொடுத்துட்டேன். சிகப்பு கலர் ஒன்று. இது நல்லா பிளாக் கலரில் மாறினுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பறித்தோம்னா கொஞ்சம் புளிப்பு இருக்கும், நல்லாவே புளிக்கும். நல்லா பிளாக்காக மாறினதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா நல்லா இனிக்கும். அப்புறம் நான் மூணாறுலேருந்து எடுத்து வந்த கட்டிங்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு. இது வந்து வாடமல்லி கலரில் பூக்கும். பூ வச்சதும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கொடி மாதிரி தான் படரும்னு நினைக்கிறேன். நான் 2 கட்டிங்ஸ் தான் எடுத்துகிட்டே வந்தேன். ரெண்டுமே வச்சேன், ரெண்டுமே சூப்பராக வந்துச்சு. இதுலேருந்து ஒன்று எடுத்து இந்த பேக்கில் வச்சேன் பாருங்கள். இதுதான் கொஞ்சம் ஸ்லோவாக வருது, இன்னும் கொடி வரலை. ஆனால் இது வந்து நான் எடுத்து வைக்காமல் அப்படியே வச்சுருந்தேன் பாருங்கள். இது வந்து நல்லா கொடி படர்ந்து சூப்பராக கொடி வந்துட்டு பாருங்கள். இந்த முனையில் வந்து நம்ம கட் பண்ணி விடணும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் முனையில் கட் பண்ணி விட்டோம்னா நல்லா வரும், படர்ந்து வரும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன தொட்டியில் முள்ளங்கி போட்டு எடுத்து வச்சுருந்தேன். சூப்பராக வந்துட்டுருக்கு. மொட்டை மாடியிலே இருக்குது. இங்கே பச்சை மிளகா வந்துட்டுருக்கு. ஒரு கிலோ பேக்கில் ஒன்று தான் வச்சுருக்கேன். அது நல்லா படர்ந்து வந்துருக்கு பாருங்கள். இது நல்லா நீட்டமாக வரக்கூடிய ஒரு பச்சை மிளகா தான் இது. இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. என் குரூப்பில் ஒரு பிரதர் கொடுத்தாங்க. இதை வந்து harvest பண்ணுற நிலமையில தான் இருக்குது, பார்க்கலாம். அப்புறம் நான் ஏற்கனவே கருணாக்கிழங்கு harvest பண்ணியிருக்கேன். கருணாக்கிழங்கு சப்பக்கிழங்குலாம் அதோட வீடியோஸ் வந்து இனிமேல் வரும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாருங்கள், கோவக்காய் வந்து மேலெல்லாம் நிறைய வச்சுருக்கு. இந்த கோவக்காய் harvest பண்ணணும். பாருங்கள், 2-3 பழம் பழுத்து போயிருக்கு. ஒரு மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் தொட்டியில் வந்து கத்திரிக்காய் வச்சுருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காய் நல்லாவே பெருசாக வச்சு பாருங்கள், பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் அதே கத்திரிக்காய் ரட்டி தான், பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒயிட் கலரில் பூ பூக்குது பாருங்கள். இது என்ன கத்திரிக்காய்ன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா இலையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அப்புறம் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. அப்படியே மல்லிப்பூ மாதிரி வெள்ளையாக இருக்கு பாருங்கள்.
பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதோட தண்டுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு மரம் மாதிரி இருக்குது, நல்லா தண்டு பெருசாக. பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் மிளகாய் பாருங்கள். நாகர்கோயில் சாம்பார் மிளகாய் நல்லா சூப்பராக ஜம்முன்னு காய்ச்சிட்ருக்கு. 3 அறுவடை போட்டாச்சு நாகர்கோவில் மிளகாய். இது வந்து நாலாவது அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த செடியுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய இலந்த பழம் மரமும் வச்சுருக்கேன், அதுவும் பூ வச்சுருக்கு. இது வந்து காஸ்மோஸ் பூ. அப்புறம் இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம அவரைக்காயே போட தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா போன வாட்டி காய்ச்ச அவரைக்காவே நல்லா இருக்கு அந்த செடியை பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், பால் அவரை சூப்பராக இருக்குது. செடியை நான் எடுக்கவே இல்லை, காய்ச்சி முடிச்சதும் அப்படியே தான் இருக்குது. அதுலேருந்து மறுபடியும் காய்க்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். செடி நல்லா தான் இருக்குது செழிப்பாக. அப்புறம் இங்கே ஒரு அவரைக்காய் வந்து விதை விழுந்து அதுவே தன்னால் வந்துட்டுருக்கு. இங்கெல்லாம் பாவக்காய் கொடி போயிட்டுருக்கு. ஏற்கனவே harvest போட்டேன், 2 தடவை harvest பண்ணியாச்சு. இது வந்து கஸ்தூரி வெண்டை. இது வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு காய்ச்சது. மேலே கட் பண்ணி விட்டு பார்க்கணும். நல்லா பெரிய செடியாக வந்துருக்கு பாருங்க கஸ்தூரி வெண்டை. நிறைய கிளை வச்சு வந்துருக்கு. இங்கே ஒரு அவரைக்காய் இருக்கு பாருங்கள். தானாக விழுந்து வந்த அவரைக்காய் கொடி தான். ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை கொடி இருக்குது. இதெல்லாம் அன்றைக்கி தான் நான் வந்து இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் துளிர் இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேருந்து நம்மளுக்கு வந்து காய் ஆரம்பிச்சிருக்காங்க. 1 இயர் ஆகிடுச்சு இந்த செடி வச்சு. முதல்ல சின்ன பாட்டில் வச்சுட்டு அப்புறமா பெரிய ட்ரம்மில் மாற்றினேன். பார்ப்போம் இப்படி இந்த வாட்டி காய்க்குதா என்னென்னு. இங்கே பாருங்கள், இந்த பாட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். முள்ளங்கி போட்டு எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுருந்தேன். அந்த கீழே எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது இதையும் எடுத்து நம்ம வேறு இதில் வைக்கணும். இதில் 2 மட்டும் விட்டுட்டு இந்த எல்லாத்துலேயும் எடுத்துடணும். எடுத்து வச்சோம்னா நல்லா வரும். இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த பாட்டிலையும் காஸ்மோஸ்லாம் வச்சுருக்கேன். Orange colour cosmos. இந்த மாதிரி எல்லா தொட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் காஸ்மோஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் கூட வெள்ளைப்பூச்சி வந்துட்டுருக்கு. எறும்பு தான் கொண்டு வந்து வைக்கிது. பார்த்து எடுத்துருந்தாங்க. ஏன்னா செடியை ஃபுல்லாகவே வேஸ்ட் பண்ணிடும். நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காயிலையும் வந்திருக்கு வெள்ளைப்பூச்சி, இதுலேயும் வந்துருச்சு. நான் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். அன்றைக்கி வந்து கொய்யா harvest போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, கொய்யா பழம். அதில் மிச்சம் ஒன்று விட்டுருந்தேன் பாருங்கள். அது வந்து நல்லாவே பெருசாகிடுச்சு. இங்கே பாருங்கள், கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொய்யா வந்து நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு போல், பெருசாகிடுச்சு, நல்லா பெருத்துருச்சு. பறிச்சிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், ஓட்டை போட்டுருச்சு. அதுக்குள்ளே அணில் வந்து இந்த பழ வாசனை வந்தோடனே வந்துடுவாங்க. அதனால் இது எடுத்துடலாம். நல்லா பெரிய சைஸில் வந்து பழம்.
அவ்வளோதாங்க, பறிச்சாச்சு. அப்புறம் இந்த கொய்யா பழம் ஒரு மாதிரி சைஸில் வருதுங்க. நல்லா பெருசாகவும் இருக்குது, மாதிரி இருக்குது. கொஞ்சம் பூச்சியும் வருது. இதுக்கு ஒயிட் பூச்சி, வெள்ளை பூச்சி வருது இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா. அப்பப்போ பார்த்து கட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னென்னலாம் நீங்கள் விதை போட்டிங்க, என்னென்னலாம் இப்போ காய்க்கிற ஸ்டேஜில் இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரையும் பை பை. Thanks for வாட்சிங்.